இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொகுதி வாரியாக ஆய்வுப் பணியை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறார். தொடர்ந்து நாட்கள் முழுவதும் வருடங்கள் முழுவதும் இந்த பணியை செய்யக்கூடிய ஒரு வலுவும் பெருவும் இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தவிர, அவ்வப்போது அந்த தேர்தல் நேரங்களிலேயோ அந்த பல்வேறு பணிக்காக மட்டும் வந்து செல்லக்கூடிய இயக்கம் நம்முடைய இயக்கம் அல்ல. இவர்களுக்கு ஓய்வும் கிடையாது, இடைவெளியும் கிடையாது. எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.
பொதுவாக இந்த உலகத்தில் எழுத்தை ஆளும் தகுதி படைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் எழுத்தாலேயே ஆளும் தகுதி படைத்த ஒரே மாமனிதர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். அவருடைய வசனங்களை எவ்வளவோ நாம் கேட்டிருக்கிறோம். அரசிலம் குமரியிலே ஒரே ஒரு 2 வரி வசனம், மனசாட்சிக்கு விரோதம் என்றால் மன்னனின் கட்டளையை மட்டுமல்ல மகேசனின் கட்டளையையும் மீறுவேன் என்று ஒரு வசனம் எழுதியிருப்பார். நாமெல்லாம் அதை வசனமாக ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இதை வசனமாக அல்ல, வாழ்க்கை பாடமாக ஏற்றவர்தான் தமிழ்நாட்டின் தன்மான முதல்வர் நம்முடைய தளபதி அவர்கள். இந்துக்களுக்கான புனித நூல் எது என்று கேட்டால் பகவத்கீதை. கிறிஸ்தவர்களுக்கான புனித நூல் எது என்று கேட்டால் பைபிள். இஸ்லாமியர்களுக்கான புனித நூல் எது என்று கேட்டால் குர்ஆன். மதங்களுக்கான புனித நூல் இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்தின் மனித குலத்துக்கான புனித நூல் ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. என் முப்பாட்டன் வள்ளுவன் எழுதிய திருக்குறள் என்கின்ற அந்த மா புனித நூல்தான். அந்த வள்ளுவனுக்கு, முப்பால் எழுதிய வள்ளுவனுக்கு முக்கடல் சங்கமிக்கிற கன்னியாகுமரியிலே 133 அதிகாரங்களை எழுதிய வள்ளுவனுக்கு 133 அடியிலே சிலையை எழுப்பி சாதனை நிகழ்த்தினார். அப்படிப்பட்ட மா மனிதனுடைய பிறந்த நாள். அதை பிறந்த நாள் என்று சொல்லாமல் செம்மொழி நாள் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் இதை விட ஒரு மனிதனுக்கு நாம் சிறப்பு செய்துவிட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆதியிலே தோன்றிய மொழி எது என்று உலகமே ஒத்துக்கொண்ட மொழி தமிழ் மொழி. 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இலக்கிய இலக்கண வளம் பெற்ற மொழி நம் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு காலம் தொடங்கி நம்மிடத்திலே ஒரு கனவு இருந்தது. இந்த ஆதி மொழிக்கு, இந்த மூல மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்து விடாதா என்ற ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை தணித்து இதோ செம்மொழியான தமிழ் மொழி என்றைக்கு பரிசாக தந்தவர் டாக்டர் கலைஞர் என்பது நாம் இன்றைக்கெல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து பூரிப்படைய வேண்டிய நாள் இன்றைய நாள்.
இன்றைக்கு 1900 அதற்கு முன்னாலே சென்னை கோட்டையில் ஆளுநர் மட்டும்தான் குடியரசு நாளுக்கும் கொடியேற்றுவார், சுதந்திர நாளுக்கும் கொடியேற்றுவார். 1972 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு ஒன்றிய அரசிடம் கேட்டார், ஏன் அந்த கொடியை நாங்கள் ஏற்றினால் ஏறாதா, ஆளுநர் தான் ஏற்ற வேண்டுமா என்று கேட்ட பொழுது ஒன்றிய முதன் முதலாக அந்த கேள்வியை கேட்டவரே அன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள்தான். அதன் பிறகுதான் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு சுதந்திர திருநாளில் கோட்டையிலே கொடியேற்றுகிற உரிமையை முதல்வர்களுக்கு கொடுத்தது. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கோட்டையிலே மட்டும் கலைஞர் அவர்கள் கொடியேற்றவில்லை. அதன் பிறகுதான் இந்தியாவினுடைய அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் விடுதலை திருநாளில் கொடியேற்றுகிற உரிமை கிடைத்தது. அவர் கோட்டையிலே விடுதலை திருநாள் கொடியை ஏற்றி வைத்தார். ஒன்றிய கல்வித்துறை தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறார்கள். 2152 கோடி பள்ளி பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு மறுக்கிறது. அதற்கு ஒரு வழக்கு போட்டிருக்கிறார். நிச்சயமாக நல்ல தீர்ப்பு அதிலும் வரும். நமக்கு வர வேண்டிய நிதியை கருணாநிதியின் பிள்ளை நிச்சயமாக பெற்றுத் தருவார். தமிழர்களுடைய இரும்பின் பயன்பாட்டை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த தமிழர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று அவர் சொன்னதற்கு காரணம் சிவகங்கையிலே கிடைத்த அந்த இரும்பு துண்டு. அங்கேதான் ஒரு நெல் மணி கிடைத்தது. ஏதோ இங்கே வச்சு ஆராய்ச்சி பண்ணல, அமெரிக்காவினுடைய புளோரிடா மாநிலத்திற்கு அந்த நெல்மணியை அனுப்பி அந்த நெல்லின் வயது என்ன என்று கேட்டார்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அதை கரிம ஆய்வு செய்து புளோரிடா பல்கலைக்கழகம் சொன்னது, இந்த நெல்லின் வயது 4500 ஆண்டுகள் என்று. என் அன்பிற்கினிய உடன்பிறப்புகளே, தமிழ்நாட்டில் கிடைத்த ஒரு நெல்லுக்கே வயது 4500 என்றால் முத்தமிழறிஞர் கலைஞரும் இன்றைய முதல்வரும் பேசுகிற அந்த தமிழ் சொல்லின் வயது எவ்வளவு, எத்தனை ஆயிரம் ஆண்டுகால பெருமையுடையது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.